டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
வேலூர் மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பில் சீரோடும் சிறப்போடும் முதல் நிகழ்வாக நடைபெறக்கூடிய சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா கருத்தரங்க நிகழ்ச்சியினுடைய தலைவர் இனமான எழுச்சி உரையாற்றி தமிழ் மக்களுடைய மான உணர்ச்சியை, அறிவு வளர்ச்சியை ஊக்குவிக்க இருக்கக்கூடிய கழகத்தின் தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களே, நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய வேலூர் மாவட்ட திராவிடர் கழக நிர்வாகிகளே, அதை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்கள் உரத்தநாடு இரா குணசேகரன் அவர்களே, ஊமை ஜெயராமன் அவர்களே, ஊடகவியலாளர் Mukthar அவர்களே, தொடக்க உரையாற்றிய முகமது சையி அவர்களே, இந்த கருத்தரங்கிலே கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கக்கூடிய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் அவர்களே, பேராசிரியர் மூசு கண்மணி அவர்களே மற்றும் திராவிடர் கழகத்தினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, இயக்கத்திற்கும் அப்பாற்பட்ட தமிழின சான்றோர் பெருமக்களே, மாணவ தோழர்களே, இளம் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவு கலந்த வணக்கத்தை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே நம்முடைய உரத்தநாடு குணசேகரனுடைய அறிவிப்பு, இன்றைக்கு தலைவர் அவர்கள் விடுதலை வாயிலாக நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய செய்தி, ஒரு நூறு கோடி ரூபாய்க்கும் மேலான அந்த செயல்பாட்டில் தந்தை பெரியார் கொள்கையை உலகமயப்படுத்தக்கூடிய உன்னதமான அந்த பணிக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பில் ஏற்கனவே நாங்கள் ஒன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறோம். இப்பொழுது ஒரு லட்சம் ரூபாய் நான் ஐயா அவர்களிடத்திலே வழங்குக வழங்கவும் என்னுடைய நண்பர்கள் இயக்க நிர்வாகிகள் மூலமாக அதிகபட்சமாக அந்த தொகையினை பெற்று வழங்கவும் உறுதியளித்து இங்கே இந்த கருத்தரங்க உரையை தொடங்குகிறேன். சுயமரியாதை இயக்கத்தினுடைய போர் ஆயுதங்கள். சுயமரியாதை இயக்கம் உலகத்திலே பல்வேறு நாடுகளில் பல்வேறு கட்சிகள் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் உருவாக்கப்பட்டிருக்கிறது, போராடி இருக்கிறது, விடுதலை பெற்றுக் கொடுத்திருக்கிறது, தன் முயற்சியிலே தோற்று போயும் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த கட்சிகள், அந்த அமைப்புகள், இயக்கங்கள் என்று பார்க்கிற பொழுது அந்த நாட்டின் விடுதலைக்காகவோ மொழியின் விடுதலைக்காகவோ அல்லது அரசியல் மாற்றத்திற்காகவோ அரசியல் தலைமை மாற்றத்திற்காகவோ அந்த கட்சிகளோ அமைப்புகளோ தொடங்கப்பட்டதாகத்தான் நாம் வரலாற்றை பார்க்கிறோம். ஆனால் ஒரு மனிதனுடைய சுயமரியாதை, ஒரு சமுதாயத்தின் சுயமரியாதை நம்முடைய சுயமரியாதை இயக்கம் மட்டும்தான். மான உணர்ச்சி முக்கியமானது. சாதாரணமா சண்டையில கூட ஒருவன் ரெண்டு பேர் அடித்துக் கொள்கிற பொழுது என் மானத்தோடு விளையாடி விட்டாய் என்பான். என் மானம் போச்சுன்னுவான். மானம் என்று ஒரு மூளையை போன்று, கண் போன்று, மூக்கு போன்று ஒரு உறுப்பு அல்ல, ஒரு எண்ணம், அவ்வளவுதான். ஆனா அந்த மான உணர்ச்சி இவனை விட்டு போய்விட்டதாக, அவமரியாதைக்கு ஆளாக்கப்பட்டு விட்டதாக அவன் சொல்லுவான். அப்படிப்பட்ட அந்த மான உணர்ச்சியை அற்றுப்போயிருந்த ஒரு சமுதாயத்தில் தன்னை, தன்னுடைய சகோதரியை, தன்னுடைய தாயை வைப்பாட்டி மக்கள் என்று எழுதி இழிவுபடுத்தப்பட்ட ஒரு சமுதாயத்தில் அதை பற்றி கிஞ்சிற்றும் கவலைப்படாமல் அப்படி யார் சொன்னார்களோ, யார் இழிவுபடுத்தினார்களோ, யார் எழுதினார்களோ அவர்களுக்கு பராக்கு கூறி அவர்களை அழைத்து திருமணம் போன்ற காட்சிகளை செய்து கொண்டு அவர்கள் இல்லாமல் நம்முடைய வீட்டிலே எந்த விதமான நிகழ்ச்சிகளும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு அடிபணிந்து கிடந்த ஒரு அடிமை கூட்டம். இந்த அடிமை கூட்டத்திலே தோன்றி ஒரு தலைவர் பெரியார் பிடுகையை பிடித்து குலுக்கி நீ மனிதன் மண்ணல்ல என்று மான உணர்ச்சியை தூண்டிய ஒரு மாபெரும் தலைவராவார் பெரியார். அந்த மான உணர்ச்சியை தூண்டினார். அதான் சுயமரியாதை உணர்ச்சி. பெரியாரே சொல்கிறார், இந்த சுயமரியாதை என்ற சொல்லுக்கு இணையான சொல் உலகத்திலே எந்த அகராதியில் தேடினாலும் வேறு கிடைக்காது. அப்படிப்பட்டது. சில பேர் கூட தமிழ் படுத்தி தன்மானம் என்று சொல்வார்கள். தன்மானம் என்ற சொல்லுக்கும் சுயமரியாதை என்ற சொல்லுக்கும் நிரம்ப வேறுபாடு உண்டு. அந்த சுயமரியாதை சொல்லுகிற பொழுதுதான் அந்த உணர்ச்சியினுடைய ஆழ அகலங்கள் அதிலே தென்படுகிறது. அதனால பெரியார் ரொம்ப யோசித்து தான் இதையெல்லாம் அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். அப்படி ஒரு சுயமரியாதை இயக்கத்தை தோன்றுவதற்கு, ஏற்படுத்துவதற்கு முன்னாலே அவர் கிஞ்சித்தும் கருதவில்லை. ஒரு புதிய இயக்கத்தை நாம் காணப்போகிறோம், உருவாக்கப் போகிறோம் என்று அவர் நினைக்கவில்லை. அவர் காங்கிரஸிலே இருக்கிறார், காங்கிரசின் தலைவராக இருக்கிறார், காங்கிரஸ் கட்சிக்காக அதிகபட்சமாக உழைக்கிறார், பாடுபடுகிறார். இல்லை என்றால் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில செயலாளராக ஒரு மூன்றாண்டுகளுக்குள்ளாக அந்த பொறுப்பு அவர் கிடைக்குமா?
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் என்ற பொறுப்பு ஒரு ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாக கிடைக்குமா? அப்படி கொடுக்கப்பட்டது மட்டுமல்ல தோழர்களே, அந்த காங்கிரஸை கண்ணை மூடிக்கொண்டு ஆதரித்தார், பறைசாற்றினார், காந்தியாருடைய திட்டங்களை ஏற்றுக்கொண்டு முழுவதுமாக செயல்படுத்தினார். என்ற அப்படிப்பட்ட அந்த பெரியார் ஐயா அவர்கள் இந்த காங்கிரஸ் என்பதை அதற்காக இந்த செய்திகளை போர் ஆயுதங்களாக இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய அந்த போர் ஆயுதங்களிலே ஒன்று பெரியாருக்கு பயன்பட்ட, பெரியார் கையிலே ஒரு வாளை போல் நின்று சுழன்று தன்னுடைய எதிரிகளை சம்ஹாரம் செய்த உன்னதமான ஒரு போராயுதம், பேராயுதம் குடியரசு. அந்த குடியரசு என்ற ஏட்டை காங்கிரசிலே இருந்த பொழுதே தொடங்குகிறார். காங்கிரசிலே இருந்து தொடங்கியது மட்டுமல்ல, அந்த கடைசி மாநாடு பல மாநாடுகளிலே திருப்பூர், திருச்சி, திருவண்ணாமலை என்று ஒவ்வொரு மாநாட்டிலும் இவர் எடுத்து வைத்த சமூக நீதிக்கான குரல், இட ஒதுக்கீட்டுக்கான குரல் எடுபடாத ஒரு நிலையிலே, ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு நிலையிலே கடைசியாக காஞ்சிபுரம் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் மாதம் அந்த மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டிலே பெரியார் இந்த மாநாட்டை பற்றி கூட குடியரசிலே பிரமாதமாக எழுதுகிறார் பெரியார். ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார் பெரியார். தமிழர் மாநாடு என்று சொல்கிறார், தமிழ் இனத்தினுடைய மாநாடு என்று சொல்கிறார். அப்படியெல்லாம் சொன்ன அந்த பெரியார் அந்த காஞ்சிபுரம் மாநாட்டிலும் தன்னுடைய கருத்து கொள்கை ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையில, இடஒதுக்கீடு கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத நிலையில, நமக்கான பிரதிநிதித்துவம் அரசியல் துறையிலே சட்டமன்ற துறையிலே ஏற்றுக்கொள்ள மறுக்கப்படக்கூடிய ஒரு நிலையிலே இதை விட்டுவிட்டு வெளியேறுவதை தவிர வேறு வழி இல்லை என்று ஒரு சுயமரியாதை உணர்ச்சியால் உந்தப்பட்ட அந்த தலைவர் அதை விட்டு வெளியேறுகிறார். வெளியேறுகிற காட்சி இவையெல்லாம் உங்களுக்கு தெரிந்த ஒன்றுதான். இந்த காங்கிரஸ் ஒரு மலை போன்றது, இந்த காங்கிரஸை எதிர்த்து, இந்த மலையை எதிர்த்து நாயக்கர் அவர்கள் நீங்கள் என்ன செய்துவிடப் போகிறீர்கள்? பெரியார் ஆழமான சுயமரியாதை உணர்ச்சியோடு சொல்லுகிறார், காங்கிரஸ் ஒரு மலையாக இருக்கலாம் ஆச்சாரியார் அவர்களே, காங்கிரஸ் ஒரு மலையாக இருக்கலாம், ஆனால் அந்த மலையை என்னுடைய ஒரே ஒரு மயிரால் கட்டி இழுக்கிறேன், வந்தால் மலை எனக்கு லாபம், இல்லை என்றால் எனக்கு அது மட்டும்தான் நஷ்டம் என்று சொல்லி எந்த துணிச்சல் தான் பெரியாரை சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கக்கூடிய ஆற்றலை அவருக்குள்ளே வழங்கியது. பெரியார் வெளியேறுகிறார், மாநாடு கலைந்தது போன்ற ஒரு நிலை. பெரியாரை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், பெரியார் சுயமரியாதை கருத்துக்களால் உந்தப்பட்டவர்கள் அவரோடு பின்னே வருகிறார்கள். உள்ளே ஒரு மாநாடு என்றால் வெளியிலே ஒரு மாநாடு. வந்தவர்களுக்கு என்ன சொல்வது? நாமெல்லாம் யார்?
நாம் அடுத்து நாம் என்ன செய்ய போகிறோம், இதை பற்றியெல்லாம் பெரியார் அதற்கு முன்னால் சிந்திக்கவில்லை. பெரியார் அப்பொழுது சொன்னது, நாம் எல்லாம் சுயமரியாதைக்காரர்கள், நம்முடைய சுயமரியாதைக்கு இங்கே இடமில்லாத காரணத்தினால் நாம் எல்லாம் இதை விட்டு வெளியேறுகிறோம். அப்படி சொன்ன அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு தமிழ்நாடு முழுவதும் அன்றைக்கு இருந்த சென்னை மாகாணம் அப்படிப்பட்ட எல்லா பகுதிகளிலும் சுயமரியாதை சங்கங்கள், சுயமரியாதை வாலிபர் சங்கங்கள், சுயமரியாதை மன்றங்கள் என்றெல்லாம் அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்ட அந்த வரலாற்று சூழல், அந்த சுயமரியாதை உணர்ச்சி, அப்படிப்பட்ட அந்த சுயமரியாதை உணர்ச்சியை தூண்டுவதற்கு பெரியாருக்கு பயன்பட்ட போர் ஆயுதங்களிலே, பேராயுதங்களிலே முக்கியமான ஒன்றுதான் குடியரசு. அதற்கு முன்னாலே பத்திரிகைகளுக்கு என்ன பெயர்? தேச உபகாரி, தேச அபிமானி, லோகோ உபகாரி, தேசபக்தன், இதெல்லாம் பத்திரிகைகளுக்கு பெயர். அப்படி ஒரு பெயரை நாம் சூட்டிவிடக் கூடாது. முதலிலே ஜனநாயகம் என்று வைக்கலாம் என்று முடிவெடுத்தார்களாம். ஜனநாயகம் என்பது அது ஒரு வடமொழி சொல்லாக இருக்கிற காரணத்தினால் அதற்கு சரியான சொல் குடி அரசுதான். குடியரசு நாட்டுக்கு ஏற்படாமல் கூட போகலாம், ஆனால் நாம் அமைக்கக்கூடிய குடியரசு கண்டிப்பாக உறுதியாக ஏற்படும், அமையும் என்ற நம்பிக்கையோடு தான் குடியரசு என்று பெயர் சூட்டினார். பெரியார் வைத்த அந்த போர் ஆயுதங்களுக்கான பெயர்கள் குடியரசு என்றும், பகுத்தறிவு என்றும், புரட்சி என்றும், விடுதலை என்றும் அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த பெயர்களை பார்த்தால் இன்றைக்கு அவரை பார்த்து சொல்கிறார்கள், பெரியார் தமிழுக்கு என்ன செய்து விட்டார், பெரியார் தமிழரா என்று அவன் அவருடைய பிறப்பை பற்றியெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கிறான். தான் எப்படி பிறந்தோம், யாருக்கு பிறந்தோம் என்று தெரியாதவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெரியார் அதை பற்றி கவலைப்பட்டவர் கிடையாது. அவர் அதை பற்றி யோசித்தவரே கிடையாது. தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள் மத்தியிலே அல்ல பொது மக்கள் மத்தியிலே பேசுகிற போது சொல்றாரு, பட்டியலின மக்களை நம்ம தொட்டாதான் தீட்டு, அவ்வளவுதான் அவங்க மேல படிந்திருக்கக்கூடிய அவமரியாதை. என்ன ஊருக்கு ஒதுக்குப்புறமா வாழ வச்சிருக்கான், அது ஒரு அவமரியாதைன்னா நான் சொல்றேன், அந்த மக்களை காட்டிலும் உலகத்திலேயே அதிகபட்சமான இழிவுக்கு ஆளாக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு பிற்படுத்தப்பட்டவர்களாக, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களாக, அக்கினியிலே பிறந்தவர்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களாக, தேவேந்திர குலம் என்றெல்லாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய இவ்வளவு பேர்களையும் வைப்பாட்டி மக்கள் என்று சொன்ன அந்த மோசமான இழிவான ஒரு சொல் உலகத்திலே வேறு எந்த இனத்தாலும் ஒரு அடிமை இனத்தின் மீது ஏவப்பட்டிருக்கிறதா என்று பெரியார் கேட்கிறார். அப்ப அந்த பட்டியலின மக்களை காட்டிலும் ஜாதி இழிவுக்கு ஆட்பட்டவன் இந்த பிற்படுத்தப்பட்டவன் தான், இந்த பார்ப்பனர் அல்லாத இந்துக்கள் தான் என்று பெரியார் சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே பெரியார் ஒரு போர் ஆயுதமாக பகு இந்த குடியரசை பயன்படுத்தினார். குடியரசு மூலமாக பெரியார் ஏற்படுத்திய உணர்ச்சி, சுயமரியாதை இயக்கத்திலே ஏன் சேர வேண்டும், பெரியார் எழுப்பிய அந்த முழக்கங்கள் மக்களை எல்லாம் தூண்டின, மக்களை உணர்ச்சி பெற வைத்தது. அதன் பின்னால் பெரியார் பின்னால் அணிவகுத்து வர இந்த மக்கள் முனைந்தார்கள். மாற்றங்கள் நாட்டிலே ஏற்பட்டது, ஏற்றங்கள் கிடைத்தது. இந்த நாட்டின் வெகு மக்களாக இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகள் எல்லாம் கிடைத்தது என்பது கடந்த கால வரலாறு. இந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர் பெரியார். பெரியார் போன்று மக்களை நேசித்தவர் யாரும் இருக்க முடியாது தோழர்களே. அவர்கள் இந்த சுயமரியாதை இயக்கத்தின் மூலமாக போட்ட அடித்தளம் இருக்கிறது இல்லையா, இந்த அடித்தளம் தாங்க இன்னைக்கு வரைக்கும் பெரியார் மண் என்று நாம் இதை சொல்லுவதற்கு இது ஒரு தனித்துவம் வாய்ந்த மண்ணாக தனி தீவை போல் இந்திய துணைக்கண்டத்திலே இன்றைக்கு ஒன்றிய அரசை இன்றைக்கு ஆளக்கூடிய சங்கிகளுக்கு ஒரு சவால் சங்கநாதம் எழுப்பக்கூடிய இயக்கமாக இந்த இயக்கம், இந்த மண், இந்த நாடு தமிழ்நாடு இருப்பதற்கு காரணம் சுயமரியாதை இயக்கம் ஏற்படுத்திய அந்த அடித்தளம் தான். பேரறிஞர் அண்ணா சொல்றார், சுயமரியாதை இயக்க மாநாட்டுக்கு தலைமையேற்று துறையூரிலே பேசிய அண்ணா சொல்றாரு, மற்ற நாடுகளிலே நூறு ஆண்டுகள் செய்ய வேண்டிய ஒரு பணியை பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கி பத்தாண்டு காலத்தில் சாதித்திருக்கிறார். அப்படிப்பட்ட மா மேதை பெரியார் என்று அண்ணா பாராட்டுகிறார். அவ்வளவு பெரிய ஆற்றல் வாய்ந்த ஒரு தலைவர் தந்தை பெரியாரால் தொடங்கப்பட்ட இந்த பகுத்தறிவு என்பது, அதை பற்றி அவர் குடியரசு என்பதை பற்றி சொல்றப்ப பெரியார் ஐயா சொல்றாங்க, மனித சமூகத்தில் சுயமரியாதை உணர்ச்சியும் சகோதரத்துவம் தோன்ற வேண்டும். ஒருவன் உயர்ந்தவன் ஒருவன் தாழ்ந்தவன் என்ற எண்ணம் அகல வேண்டும். உலகுயிர் அனைத்தும் ஒன்றெனும் எண்ணம் உதிக்க வேண்டும். மேற்சொன்ன கொள்கைகளையாவது நாம் சிறிதளவு பயமின்றி எதிர்த்து சிநேகிதர் விரோதி என்ற வித்தியாசம் இல்லாமல் யாவரையும் கண்டிக்க நாம் பயப்பட போவது இல்லை. குடியரசுடைய முதல் இதழிலே பெரியார் எழுதிய வாசகம் இவை. அப்படி யாருக்கும் அஞ்சாத ஒரு கொள்கையை யாருக்கும் அஞ்சாமல் எடுத்துரைத்த ஒரு மாபெரும் தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட தந்தை பெரியார் மனித ஜீவனுக்கு எல்லாவற்றையும் விட முக்கியமான உணர்ச்சியாக மான அவமானம் என்னும் தன்மானமாகிய சுயமரியாதைத்தான் பிறப்புரிமையாக கொள்ள வேண்டியிருக்கும். சமத்துவம் சுயமரியாதை என்பது நமது நாட்டில் உள்ள அனைவருக்கும் ஏற்பட்டால் அன்றி அதற்கு முன்னர் கிடைக்கும் சுயராஜ்யம் ஒரு சாதியார் பிழைப்பதற்கு ஆதாரமாய் இருக்குமே அல்லாது வேறில்லை. இந்த கேள்விதான் பெரியார் உள்ளத்திலே எழுந்தது. அதனுடைய விளைவாக முகிழ்த்த ஒன்றுதான் சுயமரியாதை இயக்கம். சுயராஜ்யம் முக்கியமா, சுயமரியாதை முக்கியமா? சுயராஜ்யம் முக்கியம் என்று சொன்னவர்கள் அரசியலாளர்கள், சுயமரியாதை முக்கியம் என்று சொன்ன தந்தை பெரியார். அப்ப சுயமரியாதை இல்லாத ஒரு சுயராஜ்யம் சாத்தியம் இல்லை. அப்படி வந்தாலும் அங்கே நம்முடைய சுயமரியாதைக்கு இடம் கண்டிப்பா இருக்காது. அதுதான் இன்றைக்கு நிதர்சனமாக்கப்பட்டிருக்கிறது, இன்றைக்கு யதார்த்தமாக ஆகி நிற்கிறது.
அப்ப சுயமரியாதை தான் அடிப்படை என்று சொல்லி இந்த சுயமரியாதை உணர்ச்சியை தூண்டுவதற்காகத்தான் குடியரசை குடியரசு மூலமாக அந்த காட்சிகளை எல்லாம் நீங்க குடியரசு மட்டும் அந்த ஏழு மாதத்திற்கு முன்னாடி அவர் ஆரம்பிக்காம போயிருந்தால் காங்கிரஸ் மாநாட்டிலே நடந்த அந்த நிகழ்வுகள், அந்த அவமரியாதைகள், அதில் ஏற்பட்ட ஒரு புரட்சிகரமான தன்மைகள், கொந்தளிக்கும் கடலாய் குமுறும் எரிமலையாய் மக்கள் பெரியாருக்கு பின்னால் அணிவகுத்த காட்சிகளை எல்லாம் குடியரசு தான் பதிவு செய்திருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தைந்து பக்கங்கள் பதிமூன்று தலைப்புகளிலே தந்தை பெரியார் எழுதிய அந்த எழுத்துக்கள் தான் இன்றைக்கு காட்சியாக இருக்கிறது. அதே மாதிரி திராவிடன் என்ற அந்த பத்திரிகை நீதி கட்சிக்காரர்கள் ஆரம்பிக்கப்பட்டாலும் பெரியார் கையில ஒப்படைக்கப்பட்டு ரெண்டு ஆண்டு கூட அவங்களால தொடர்ந்து நடத்த முடியல. பெரியார் கையிலே ஒப்படைத்தாலும் பெரியார் ஐயா அவர்கள் அந்த ஏட்டின் மூலமாக செய்த மிகப்பெரிய வாய்ப்பு என்னன்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல செங்கல்பட்டில் நடைபெற்ற சுயமரியாதை மாநாடு பற்றிய அந்த முழுவதுமான வரலாற்றை திராவிடன் தான் பதிவு செய்தது. அருமைக்குரிய தோழர்களே, சேரன்மாதேவி குருகுல போராட்டம் என்ற அந்த நூலை நீங்க திரும்பவும் வாசிக்கணும். எவ்வளவு பெரிய மாநாட்டை, எவ்வளவு பெரிய மக்கள் எழுச்சியை அன்னைக்கு பெரியார் உருவாக்கி இருக்கிறார். நம்முடைய போர் ஆயுதம் திராவிடன் எடுத்துச் சொல்கிறது. அதிலே சென்னையிலே தொடங்குகிறது ஊர்வலம், செங்கல்பட்டிலே மாநாடு நடக்கிறது. தொடங்கிய இடத்திலே இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது கூட்டம். இங்கே முடிய இடத்திலே வந்து ஊர்வலம் சேர்ந்து விட்டது. ஊர்வலத்திற்கு முன்னாலே அந்த மூன்று வில் வயல் கயல் என்று சொல்லக்கூடிய அந்த மூவேந்தருடைய கொடி தமிழ் கொடியாக அன்றைக்கு நூறு மோட்டார் சைக்கிள்களிலே கட்டப்பட்டு அதை அணிவகுத்து வரக்கூடிய அந்த காட்சி. மாநாட்டு தலைவர்களை எல்லாம் வண்டியிலே உட்கார வைத்து அலங்கார ஊர்தியிலே அவர்களை அழைத்து வந்த அந்த காட்சி. அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த டாக்டர் சுப்பராயன் போன்றவர்கள் நடந்து வந்த அந்த காட்சி, அது ஏற்படுத்திய, இன்னும் கேட்டால் அந்த மாநாட்டுக்கு ஸ்பெஷல் ட்ரெயின் தமிழ்நாடு முழுவதும் இருந்து மாநாட்டுக்கு வருவதற்கு, மாநாட்டிலே பங்கேற்பதற்கு அரசாங்கம் அன்றைக்கு அப்படிப்பட்ட ஏற்பாடுகளை செய்து என்றால் இருபத்தி ஒன்பது இருபத்தி அஞ்சு கடைசி நவம்பர்ல இருந்து சுயமரியாதை இயக்கம் தொடங்குது. அப்ப மொத்தம் நாலு ஆண்டுகள், நாலு ஆண்டுகளிலே எந்த அளவிற்கு இந்த இயக்கத்தை பெரியார் வளர்த்திருந்தால், எந்த அளவிற்கு நாடு முழுக்க பெரியார் பரப்புரை செய்திருந்தால் மக்கள் இவ்வளவு பெரிய தனக்கு பின்னாலே இவ்வளவு பெரிய செல்வாக்காக கூடியிருப்பார்கள். பல லட்சம் கூடினார்கள். அதிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் இன்று வரை முழுவதுமாக நடைமுறைக்கு வர முடியாத அளவிற்கு இன்னைக்கும் அந்த தீர்மானங்கள் தொடர்கிறது. இப்ப திராவிட மாடல் ஆட்சியை நடத்தக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சர் காலத்திலே கூட அதிலே நிறைவேற்றப்பட்ட நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதையெல்லாம் பார்க்கிற பொழுது ஒரு திராவிடன், ஒரு பகுத்தறிவு, ஒரு புரட்சி, பச்சையாட்ட போட்ட குடியரசை நான் படிச்சுதான் நான் மனிதனாக ஆனேன் என்று கலைவாணர் சொல்கிறார். நான் ரெண்டே ரெண்டு பத்திரிகை தான் படிப்பேன். ஒன்று குடியரசு, இன்னொன்று தேசபந்து, கிருஷ்ணசாமி பாவலருடைய தேசபந்து என்ற பத்திரிகை. இது ஆஸ்திகத்தை பற்றி பேசும், குடியரசு நாஸ்திகத்தை பற்றி பேசும். நான் இந்த இரண்டு பத்திரிகையும் படிச்சு ஒரு முடிவுக்கு வந்தேன், நான் ஒரு நாஸ்திகன் தான் இனிமேல் என்ற முடிவுக்கு வந்தேன் என்று கலைவாணர் சொல்றார். எனக்கு பச்சை அட்டை போட்ட குடியரசு தான் என்னுடைய குருன்னு சொல்றார். தான் அறிவை பெற்றதற்கு அதுதான் காரணம் என்றார். பச்சை அட்டை இப்ப கூட இங்கே நம்முடைய முத்தாருக்கு ஆடை அணிவிக்கிற பொழுது ஐயா அவர்கள் அந்த துண்டை கைத்தறி ஆடையை அணிவிச்சாரு. அப்ப ஐயா பெரியார் வந்து மூணு இதழ், ஒண்ணு குடியரசு, இன்னொன்னு புரட்சி, இன்னொன்னு பகுத்தறிவு, மூணையுமே பச்சை அட்டை போட்ட குடியரசாக, பச்சை அட்டை போட்ட பகுத்தறிவாக, பச்சை அட்டை போட்ட புரட்சியாக அவர் அதை நடத்தி இருக்கிறார். அப்ப அந்த பேரே பச்சை அட்டை போட்ட குடியரசு அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த ஏடு, அந்த போர் ஆயுதம் மக்களுடைய உள்ளத்திற்கு மிகப்பெரிய கிளர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது, சிந்திக்க தூண்டி இருக்கிறது. இப்படிப்பட்ட போர் ஆயுதங்கள் நிரம்ப. அது மாதிரி ஆங்கில பத்திரிகை வேணும்னு பெரியார் நினைக்கிறார். போர் ஆயுதம் இருக்கணும், மற்றவன் புரிஞ்சுக்கணும், வெள்ளக்காரன் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ரிவோல்ட் என்ற பத்திரிகை, ஜஸ்டிஸ் சைட் என்ற பத்திரிகை, பின்னாலே மாடர்ன் ஜஸ்டிஸ் என்ற இந்த பத்திரிகை, இவையெல்லாம் அவர்களுக்கும் புரியணும். இங்கே முன்னால் நம்முடைய பிரின்ஸ் சொன்ன மாதிரி இன்றைய ஆட்சி முறை ஏன் ஒழிய வேண்டும் என்று எழுதியதற்காக குடியரசை தொடர்ந்து நடத்த முடியாத ஒரு நிலை ஏற்படுகிற பொழுது அடுத்தது ஐயா பெரியார் உடனே புரட்சி அறிமுகப்படுத்துகிறார். அதை நடத்த முடியாத பொழுது உன்னை பகுத்தறிவை அறிமுகப்படுத்துகிறார். பகுத்தறிவை கூட பார்த்தீங்கன்னா நாலு ஏடா நடத்துகிறார், அதே மாதிரி வார ஏடா நடத்துகிறார், திரும்ப மாத இதழாக நடத்துகிறார். இப்படி நம்ம வரலாற்று போக்கில் பெரியாரால் தொடங்கப்பட்ட ஏடுகள் மிகப்பெரிய, பெரியார் காலத்திலும் இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல தொடங்கப்பட்ட விடுதலை, முப்பத்தி ஏழுல கையளிக்கப்பட்ட பெரியாருக்கு கையளிக்கப்பட்ட அந்த விடுதலை இன்றைக்கு தமிழர் மானம் கேட்கும் ஏடாக, உரிமை கேட்கும் ஏடாக, இன்றைக்கும் சமூக நீதிக்கு பாடுபடக்கூடிய, குரல் கொடுக்கக்கூடிய, மக்களை அணிதிரட்டக்கூடிய ஏடாக இன்றைக்கும் இருக்கிறது. நம்முடைய மக்கள் படிப்புரிமை பெற்றவர்கள் படிப்புரிமை பெற்றார்கள், வேலை வாய்ப்பை அதன் மூலமாக பெற்றார்கள், பொருளாதார வாய்ப்புகளை அதன் மூலமாக பெற்றார்கள், பெண்கள் விடுதலை அடைந்தார்கள், சுயமரியாதை உணர்ச்சி ஏற்பட்டது, பகுத்தறிவு தூண்டப்பட்டது, சிந்திக்கிற ஆற்றல் அவர்களுக்குள்ளே ஏற்படுத்தப்பட்டது, சமத்துவம் சமதர்மம் இந்த மனித சமுதாயத்திலே வந்தது, மனித சமத்துவம் ஏற்பட்டிருக்கிறது. கொள்கைக்கும் அப்பாற்பட்டு பக்தர்களாக இருந்தாலும் நம்முடைய தமிழ் மக்கள் உரிமையோடு வாழ வேண்டும் என்பதற்காக கோவிலுக்கு சென்று வழிபடக்கூடியவர்களுக்கு கூட அவருடைய மொழியும் அவருடைய இன உரிமையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே அனைத்து ஜாதி மக்களும் அர்ச்சகராகலாம் என்பது வரை நாம் போராடி பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். அதற்கு இந்த போர் ஆயுதங்கள் கருவிகளாக இருந்திருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் நம்ம நீட்டுக்காக அதை எதிர்த்து போராடுகிறோம். அது நம்முடைய மக்களுடைய மருத்துவ கனவை சிதைக்கிறது. நம்முடைய தலைவர் பெரியார் உட்பட போராடி பெற்றுக் கொடுத்த சமூக நீதியை குழிதோண்டி புதைக்க எத்தனிக்கிறார்கள், இடஒதுக்கீட்டை கபலீகரம் செய்ய துடிக்கிறார்கள். அதையெல்லாம் எதிர்த்து போர் செய்யக்கூடிய பேராயுதமாக விடுதலை நம்முடைய தலைவர் தலைமையிலே இன்றைக்கும் அது எழுச்சியோடு ஒவ்வொரு நாளும் நம் கையிலே இருக்கிறது. அதிலிருந்து ஒரு அறிக்கையை தான் முன்னாலே இன்னைக்கு நேற்று ஐயா எழுதி இன்னைக்கு வந்திருக்கிற அறிக்கை தான் உங்களுக்கு படித்தாங்க. மக்கள் தொடர்பு சாதனமாக விடுதலை இருக்கிறது. பெரியார் காலத்திலே பெரியார் உலகம் முழுக்க பயணம் செய்திருக்கிறார். ரஷ்யாவுக்கு போனார், ஜெர்மனிக்கு போனார், இத்தாலிக்கு போனார், ரோமுக்கு போனார். அங்கெல்லாம் அந்த நாட்டு சூழ்நிலையை பார்த்தார், அரசியல் அமைப்பை பார்த்தார், மக்களுடைய வாழ்வாதாரத்தை பார்த்தார். அது மாதிரி ஒரு சமூக அமைப்பை நம்ம நாட்டில் உருவாக்கணும்னு நினைச்சார். இன்றைக்கு நம்முடைய தலைவர் என்ன செய்கிறார் என்றால், பெரியார் போகாத நாடுகளும் இருக்கிறதே, அங்கே இந்த பெரியார் கொள்கை பேசப்பட வேண்டும், பெரியார் கொள்கை அந்த நாட்டு மக்களுக்கும் வாழ்வளிக்க வேண்டும், வாழ்வாதாரத்தை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அமெரிக்காவிலே பெரியாருக்கான பன்னாட்டு சுயமரியாதை மாநாட்டை நடத்தினார். கனடாவிலே பெரியாருக்கான சுயமரியாதை அந்த மாநாட்டை நடத்தினார். ஆஸ்திரேலியா அண்மையிலே சென்றார். பதினைந்து நாட்களுக்கு மேலாக அங்கே பயணம் செய்து ஒரு மாபெரும் எழுச்சியை ஆஸ்திரேலியா கண்டத்திலே உருவாக்கி இருக்கிறார். ஜெர்மானிலே உலக மாநாட்டை நடத்தினார். அப்ப பெரியார் கொள்கை உலகு மயம், உலகம் பெரியார் கொள்கை மயம் என்ற ஒரு நிலையிலே தலைவருடைய அரும்பணி. தன்னலம் கருதாத தலைவர், தொண்ணூத்தி ரெண்டு வயதான இந்த தலைவர், தன் உடல்நலம் பற்றி கவலைப்படாத ஒரு தலைவர், இன்றைக்கும் பெரியார் கொள்கையை பறைசாற்றக்கூடிய தலைவராக, பெரியாருடைய போர் ஆயுதத்தை தொடர்ந்து அந்த ஆயுதத்தை கையிலே பிடித்து சுழற்றக்கூடிய ஒரு தலைவராக விடுதலையை பாதுகாத்து வருகிறார். இவர் காலத்திலும் இன்றைக்கு பெரியார் பிஞ்சு குழந்தைகள் உள்ளத்திலே சென்று சேரக்கூடிய பகுத்தறிவு உணர்ச்சியை தூண்டக்கூடிய.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.